சம்பந்தரை பாலை கொடுத்து ஆட்கொண்டார். நாளைக்கு பார்க்க போறோமே சுந்தர சுவாமிகள், அவரை ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். அடுத்தது பார்க்க போறோமே திருநாவுக்கரச சுவாமிகள், அவரை சூளை நோய் கொடுத்து ஆட்கொண்டார். ஒருத்தர் பாலை கொடுத்து, இன்னொருத்தரை ஓலை கொடுத்து, நாளன்னைக்கு பார்க்க போற திருநாவுக்கரசரை சூளை கொடுத்து, மூணு பேர்ல எக்ஸ்க்ளூடடா இருக்கிற இந்த நாலாவது சைவக்குறவர் மணிவாசக பெருமானை காலை கொடுத்து. என்ன இப்படி சிவபெருமானுக்கே பக்ஷபேதமா? ஒருத்தருக்கு வந்து பாலை கொடுத்துட்டார், அழகா ஒரு டின்ல கொடுத்துட்டார், பாலை குடிக்கட்டும்னு கொடுத்துட்டார். இன்னொருத்தருக்கு சூளை நோய், கொடும் நோய், பாட போறார் திருநாவுக்கரசர். கொடூரமான வலியில அப்படியே கொதிச்சுண்டு வலி தாங்க முடியாம சந்நிதியில வந்து கதறி அழ அவருக்கு அந்த சூளை நோயை நோக்கி அனுகிரகம் பண்ணினார். திருஞான சம்பந்தருக்கும் ஒரு வலியும் இல்ல, ஜம்முன்னு பாலை குடிச்சுட்டு ஞானத்தை அடைஞ்சு சைவக்குறவர்களா ஆயிட்டாரு. இது எதுக்குன்னா, இதுக்கு என்ன சொல்லுவா, குழந்தைகள் 4 குழந்தைகள் இருக்கு ஒரு ஆத்துல, ஒரு ஒரு குழந்தைக்கு ஒரு ஒரு விதமா அம்மா வந்து உபச்சாரணம் பண்ணுவோம். ஒரு குழந்தைக்கு பால் தான் ஒத்துக்கும் ராத்திரி, இன்னொரு குழந்தைக்கு பால் சாப்பிட்டா வயத்து பெரட்டும், மோர் கொடுப்போம். இன்னொரு குழந்தைக்கு ராத்திரி படிக்க வேண்டியது இருக்கும், அவனுக்கு தூக்கம் வராம இருக்கிறதுக்கு பிளாஸ்க்ல காஃபியோ டீயோ போட்டு கொடுப்போம். இப்படி ஒரு ஒரு குழந்தைக்கு ஒரு ஒரு விதமா அம்மா கவனிப்போம் இல்லையா? அது மாதிரி சிவபெருமான் பக்ஷபேதம் இல்ல, அந்தந்த தொண்டருக்கு எப்படி எப்படி நம்ம திருத்தினோம்னா, எப்படி எதை கொடுத்து எதை செய்து திருத்தினோம்னா அவ நல்வழிப்படுவாளோ அப்படி திருத்தினார். அதுல இன்னைக்கு பார்க்க போற ஆச்சரியமான சரித்திரம் எதுன்னா திருஞான சம்பந்தருடையது. திருஞான சம்பந்த பிரான் குழந்தை மேதை. இவர் எப்பேற்பட்டவர்? அம்பாளுடைய ஞானாம்பிகையினுடைய ஞானப்பாலை அறிந்தவர். முருகன் தான் திருஞான சம்பந்தராய் தோன்றினார்னு புலவர்கள் சொல்லுவா. அருணகிரிநாதர் ரொம்ப ஜெனரல் நாலேஜ் ஜாஸ்தி. ஏதாவது ஒரு இடத்துல எதையாவது அவர் எங்கேயோ படிச்சதை சொல்லி விட்டுடுவார், அது புலவர்கள் டிபேட் பண்ண ஆரம்பிச்சுடுவா உடனே. ஒரு இடத்துல முருகா நீ வந்து ஞானாம்பிகையினுடைய ஞானப்பாலை அருந்தி உலகத்திற்கு ஞானத்தை வழங்கினாயேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார், ஒரு திருப்புகழ்ல சொல்லிட்டார். போர் இவா பிடிச்சுட்டா, ஞான சம்பந்தர் தான், முருகன் தான் ஞான சம்பந்தராய் தோன்றினார். அது சொல்ற வழக்கம் உண்டு. அவ்வளவு சிறப்பானவர். அது மட்டும் இல்ல, அந்த சமயம் தமிழ்நாட்டில் பரவியிருந்த சமணர்கள் ஒழிய சைவத்தை நிலைநாட்டினார். திருஞான சம்பந்தரா இருக்கட்டும், திருநாவுக்கரசரா இருக்கட்டும், இவ ரெண்டு பேருமே இதுதான் பண்ணினா. அத்தனை பேரும் சமணர்களா மாறின்னு இருந்தா, மாத்தின் இருந்தா. சமணர்கள் பயம் இல்லாதவர்கள், பயம் அற்றவர்கள் சேக்கிழார். அவளுக்கு நம்ம நெறிய பயப்பட வேண்டாம், இன்னும் வேற நெறிகளை பயப்பட வேண்டாம், அவா மதத்தை பயப்படலாம் இல்ல, அவா மத கொள்கைகள் என்ன சொல்றது அதை கடைபிடிக்காம பயம் அற்று இருந்தார். அப்பேற்பட்டவர்களை போக்கினார், நீக்கினார். யாரு? திருஞான சம்பந்தர். அவருடைய சரித்திரத்தை இன்று அடியேன் சொல்ல உள்ளேன். தேவாரம் பாடிய மூவர்ல நம்ம குழந்தை தானே முதல்ல வரணும்.
வயசுப்படி பார்த்தா இவர் சின்னவர், முதல்ல இவர் சரித்திரத்தை சொல்லணும்னு இன்னைக்கு அடியேன் இந்த சரித்திரத்தை சொல்ல உள்ளேன். சொல்வதற்கு முன் முதலில் எனது குருநாதர் தஞ்சாவூர் கமலாமூர்த்தி மாமி அவர்களுக்கு மனமாற என்னுடைய அனந்த கோட்டி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு, இங்கு கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு, நான் சிறுமி, சொல்வதில் பிழையோ தவறோ நேர்ந்தால் குற்றம் நீக்கி பகவத்குணம் பேசுகிறாள் என்று நினைத்து ஆசீர்வதிக்க வேண்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வேத நெறி தழை தோங்க மிகு சீர்பதி விளங்க, வேத நெறி தழை தோங்க மிகு சீர்பதி விளங்க, பூத பரம்பரை புலவ புனிதவாய் மலர்ந்தழுத, பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத, சிதவள புனையவழி திருஞான சம்பந்த, சிதவள வயற்புகலி திருஞான சம்பந்த, பதமலர் தலை கொண்டு திரு தொண்டு பரவுவாம், பதமலர் தலை கொண்டு திரு தொண்டு பரவுவாம், வேத நெறி தழை தோங்க.